பிடிக்காதா? எனக்கு ஆப்பிள் பிடிக்கும். பட் ஆப்பிள் எப்படி சாப்பிட எனக்கு பிடிக்கும்னா, உப்பும் மிளகாப்பொடி ஆப்ஷன் தான். பட் உப்பு போட்டு சாப்பிட எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். மாமா வந்து இப்பதான் கீழ ஏதோ ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஏதோ வண்டி விக்குது. அந்த வண்டிய மட்டும் கொஞ்சம் எடுக்க சொன்னாங்கன்னு போயிருக்காங்க. நம்ம வீட்ல சிக்கன் கிரேவி தான் சிஸ்டர். வேற ஒண்ணும் ஸ்பெஷல் இல்ல. பிரியாணி செய்யறதா பிளான் இருந்தது. எனக்கு பயங்கர தலைவலி. சரி அக்கா நான் நீங்க சும்மா இருக்கீங்களா சந்துரு? ஓகேப்பா. எனக்கு ஒரே தலைவலியா, அதனால சரி அவங்க என்ன சொன்னாங்க, "நீ லைவ்ல உட்காரு. உனக்கு முடிஞ்சா இல்ல நீ போய் படுத்துக்கோ, நான் சமைச்சிறேன்ட்டு." அவங்க தான் சமைச்சு முடிச்சுட்டு போயிருக்காங்க. நான் எதுவுமே செய்யவே இல்ல. ஆக்சுவலா நான் செய்யறதா இருந்தது. Princess collection hi. Okay. சரி, நீங்க சாப்பிட்டதுலயே ஸ்பெஷலான நீங்க சாப்பிட்டதுலயே ஸ்பெஷலா இந்த பழம் வந்து ரொம்ப ரேருங்க நான் சாப்பிட்டுருக்கேன் அப்படின்னு சொல்ற பழம் ஃப்ரூட்ஸ் தான் சொல்லுங்க. அதே மாரி வந்து இந்த பழம் எங்க ஊர்ல மட்டும் தான் கிடைக்கும். இல்ல இந்த பூ எங்க ஊர்ல தான் ஸ்பெஷல். இல்ல இந்த காய்கறி எங்க ஊர்ல தான் ஸ்பெஷல். அந்த மாரி. வேற ஊர்ல கிடைக்கிறது ரொம்ப ரேரா கிடைக்கும். அந்த மாரி இருந்தா ஏதாச்சும் ஒண்ணு உங்களுக்கு சொல்லுங்க. தெரிஞ்சுக்குவோம். ஆமா கோபாலகிருஷ்ணன். ஹாய் அக்கா. ஹாய் வினோத். லவா பழம் பிடிக்குமா? லவா பழம், லவா பழம். லவா பழம்ன்றது என்னது? டாடி అది హైలో పెట్టుకో, ఇంకా ఒక విసిల్ కూడా రాలేదమ్మా. தமந்தி பேர் வித்தியாசமா இருக்கு.
சரியா வரலையா?
என்னம்மா?
சரியா வரல.
பிரியா வரலம்மா.
எத்தனை இருக்கு?
ரெண்டு, இன்னும் ஒன்று வந்தா போதும். இல்லை, இன்னும் ரெண்டு வந்தா மொத்தம் மூணு. அப்படிங்களா பவின்? நீங்க எங்க இருக்கீங்க? ஏன் உங்களுக்கு ரேரா கிடைக்கும்? இங்கெல்லாம் நல்லா சீசன் நிறையவே கிடைக்கும். கோபாலகிருஷ்ணன் அன்சியை கேட்டு கேட்டு திரியறா இருப்பான். அன்சி தான் வரலையே, நம்ம எங்கேருந்து சொல்ல? ஊதா கலர்ல இருக்கும், டேஸ்ட் சூப்பரா இருக்கும். டாடிமா லவா பழம்ன்றது நாகப்பழமாமா?
எல்லா பழமும்.